நம்ம இந்த வீடியோவில் 6th standard term 2ல் இருக்கிற அளவைகள் டாப்பிக்கில் பயிற்சி 2.1 வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நிரப்புக. 250 மில்லி லிட்டர் கூட்டல் அரை லிட்டர் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ 250 மில்லி லிட்டர், இது மில்லி லிட்டர், இது வந்து லிட்டர். விடை வந்து லிட்டரில் வரணும்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு 250 மில்லி லிட்டர்னால் கால் லிட்டர்னு தெரியும். கால் லிட்டர் ப்ளஸ் அரை லிட்டர். இது எப்படி கால் லிட்டர் வந்துச்சுன்னா மில்லி லிட்டர்லேருந்து லிட்டர், அதாவது சிறுசுலேருந்து பெருசாக போகணும்னா வகுப்போம். 1 லிட்டர் ஈக்குவல் டு 1000 மில்லி லிட்டர். அப்போங்கும்போது 250 பை 1000ன்னு எழுதுவோமா? இந்த ஜீரோவும் ஜீரோவும் கேன்சல் ஆயிரும். ஓர் இருபத்தஞ்சா இருபத்தஞ்சு, ஓர் இருபத்தஞ்சா இருபத்தஞ்சு, நாலு இருபத்தஞ்சா 100. அப்போங்கும்போது 1/4ன்னு வரும். 1/4 ப்ளஸ் 1/2ங்கும்போது இங்கே 4 இருக்குது, இங்கே 2 இருக்குது. அப்போ மீச்சிமா எடுப்போம். 2க்கும் 4க்கும் மீச்சிமா எடுத்தால் 4. அடுத்து பாருங்கள், இங்கே ஏற்கனவே 4 இருக்கிறனால 1 வந்து அப்படியே போட்டுருவோம். ப்ளஸ் இங்கே 2 இருக்கனால இந்த 2ஐ 4ஆக மாற்றணும். அப்போ கீழே வந்து 2ஆல் பெருக்குவோம். அப்போ மேலேயும் நம்ம 2ஆல் பெருக்கணும். அப்போ ஓ ரெண்டா 2. இப்போ 1ஐயும் 2ஐயும் கூட்டினா 3, 3/4. அப்போது நமக்கு கிடைக்கிற மதிப்பு வந்து 3/4 லிட்டர். அடுத்து பாருங்கள், 150 கிலோகிராம் 200 கிராம் ப்ளஸ் 55 கிலோகிராம் 750 கிராம் கூட்ட சொல்லியிருக்காங்க. 0 5 9, அடுத்து இது வந்து 5 0 மிச்சம் 1. 205 கிலோகிராம் 950 கிராம். அடுத்து பாருங்கள், 20 லிட்டர் மைனஸ் 1 லிட்டர் 500 மில்லி லிட்டர். 20 லிட்டர் இந்த சைடு மில்லி லிட்டருங்கிற இடத்துல 0 போட்டுக்கிடுவோம். அடுத்து 1 லிட்டர் 500 மில்லி லிட்டர். 0 0. இங்கேருந்து கடன் வாங்கும்போது இங்கே 10ன்னு வரும். 10லேருந்து 5 போச்சுன்னா 5 18, 18 லிட்டர் 500 மில்லி லிட்டர். அடுத்து பாருங்கள், 450 மில்லி லிட்டர் இன்ட்டு 5. 450 5ஆல் பெருக்குவோம். 0 5 25, மிச்சம் 2, 5 4 20 22, 2250 வருது. பொங்கும்போது இதில் வந்து 2 லிட்டர் 250 மில்லி லிட்டர்னு வரும். 50 கிலோகிராம் வகுத்தல் 100 கிராம். இங்கே கிலோகிராம் இருக்குது, இங்கே கிராம் இருக்குது. ரெண்டையுமே நம்ம ஒன்று போல் மாற்றணும், கிராமாக மாற்றிக்கலாம். 50 கிலோகிராம் இதை கிராமாக மாற்றும் போது பெருசுலேருந்து சிறுசாக மாற்றும் போது பெருக்குவோம் 1000த்தால். ஏன்னா 1 கிலோகிராம் வந்து 1000 கிராம் டிவைடட் பை 100. இந்த ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ போயிடும். அப்போங்கும்போது நமக்கு 500 கிராம் கிடைக்கும். ஏன்னா நம்ம இதை வந்து கிராமாக மாற்றிருக்கோம். 500 கிராம்.
அடுத்து பாருங்கள், சரியாக தவறாக கேட்டிருக்காங்க. புகழேந்தி 100 கிராம் வேர்க்கடலை சாப்பிட்டான். அது 0.1 கிலோகிராமுக்கு சமம் சொல்லியிருக்காங்க. கிராம் சிறுசு கிலோகிராமாக மாற்றணும். சின்னதுலேருந்து பெருசுக்கு போகும்போது வகுப்போம். 1 கிலோகிராம் வந்து 1000 கிராம். அப்போங்கும்போது இதை வந்து 1000த்தால் வகுக்கணும். 100/1000. இந்த 2 ஜீரோக்கு 2 ஜீரோ போயிடும். அடுத்து ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கும்போது 0.1. நான் 1க்கு இந்த சைடு ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும், 0.1. அப்போது இது வந்து சரி. மீனா 250 மில்லி லிட்டர் மோர் வாங்கினாள். அது 2.50 லிட்டருக்கு சமம் சொல்லியிருக்காங்க. இது பார்த்தாலே தெரியுது தவறு. ஏன்னா 250 மில்லி லிட்டர் வந்து கம்மி, இது வந்து 2.50 லிட்டருக்கு சமம் சொல்லியிருக்காங்க, தவறு. அடுத்து பாருங்கள், கார்குழலியின் பையின் எடை 1 கிலோகிராம் 250 கிராம். பூங்கொடியின் பையின் எடை 2 கிலோகிராம் 750 கிராம். மொத்த எடை வந்து 4 கிலோகிராம் கொடுத்துருக்காங்க. சரியாக தப்பான்னு பார்ப்போம். கூட்டணும்னா 0, இது 0, 10 மிச்சம் 1, 10 மிச்சம் 1, 4. இப்போது 4 கிலோகிராம். இது வந்து சரி. அடுத்து பாருங்கள், வான்மதி ஒவ்வொன்றும் 500 கிராம் எடையுள்ள 4 நூல்களை வாங்கினாள். அந்த 4 நூல்களின் மொத்த எடை வந்து 2 கிலோகிராம் சொல்லியிருக்காங்க. இது வந்து சரிதான். ஏன்னா ஒரு புக்கோட எடை வந்து 500 கிராம். இப்போ 4ங்கும்போது 500 இன்ட்டு 4, ஐநாங்க 20, 2 0. கிராமை கிலோகிராமாக மாற்றும் போது சிறுசுலேருந்து பெருசாக போகும்போது 1000த்தால் வகுப்போம். அப்போங்கும்போது நமக்கு 2 கிலோகிராம் கிடைக்கும். காயத்ரி 1 கிலோகிராம் எடையுள்ள கேக்கை வாங்கினாள். அந்த கேக்கில் 450 கிராம் தன் நண்பர்களுக்கு பகிர்ந்தளிக்கிறாள் எனில் மீதம் வந்து 650 கிராம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. 1 கிலோகிராம் இங்கே வந்து கிராம்னு இருக்குது. அப்போ இதை வந்து கிலோகிராமை வந்து கிராமாக மாற்றும் போது 1 கிலோகிராம் வந்து 1000 கிராம் வரும். அதிலிருந்து 450 கிராமை கழிக்கணும். கழிச்சோம்னா 0 9 10 5, 9லேருந்து 4 போச்சுன்னா 5, 550 கிராம் வந்து மீதம் இருக்கும். இவங்க வந்து 650 கிராம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது வந்து தவறு. அடுத்து மூணாவது சம் பாருங்க. குறிப்பிட்ட அலகிற்கு மாற்றுக. 10 லிட்டர் 5 மில்லி லிட்டரை வந்து நமக்கு மில்லி லிட்டராக மாற்ற சொல்லியிருக்காங்க. 1 லிட்டர் வந்து 1000 மில்லி லிட்டர் போகும்போது இதை வந்து நம்ம லிட்டர்லேருந்து மில்லி லிட்டர் பெருசுலேருந்து சிறுசாக மாற்றணும். அப்போ நம்ம பெருக்குவோம். 10 இன்ட்டு 1000 10,000. அடுத்து இன்னொரு 5 மில்லி லிட்டர் இருக்குது. அப்போங்கும்போது நமக்கு 10,005 மில்லி லிட்டர்னு வரும்.
4 கிலோமீட்டர் 300 மீட்டரை மீட்டராக மாற்றுக. 1 கிலோமீட்டர் வந்து 1000 மீட்டர்னு தெரியும். இங்கே ஏற்கனவே 300 மீட்டர் இருக்குது. 4 கிலோமீட்டரை வந்து மீட்டராக மாற்றணும்னா 1000த்தால் பெருக்குவோம். அப்போ 4000 மீட்டர். அடுத்து அதோட 300 சேர்க்கும் போது நமக்கு 4300 மீட்டர்னு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், 300 மில்லிகிராமை கிராமாக மாற்றுக. மில்லிகிராம் சிறுசு, கிராம் வந்து பெருசு. அதாவது 1 கிராம் ஈக்குவல் டு 1000 மில்லிகிராம். நம்ம சின்ன அலகுலேருந்து பெருசாக மாற்றும் போது வகுப்போம். இதை வந்து 1000த்தால் வகுக்கணும். 300 டிவைடட் பை 1000. இங்கே வந்து 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போது நமக்கு 0.3 கிராம்னு கிடைக்கும். நாலாவது சம் பாருங்க, மேலின அலகாக மாற்றுக. 13,000 மில்லிமீட்டர். அதாவது சின்ன இதிலிருந்து பெரிய அலகுக்கு போகுது. அப்போ நம்ம வந்து வகுப்போம். 1 கிலோமீட்டர் வந்து 1000 மீட்டர், 1 மீட்டர் வந்து 1000 மில்லிமீட்டர். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மில்லிமீட்டர்லேருந்து கிலோமீட்டருக்கு மாற்றணும். நம்ம மில்லிமீட்டர்லேருந்து கிலோமீட்டராக மாற்றும் போது இப்போ மேலே வந்து 13,000 மில்லிமீட்டர். இதை வந்து கிலோமீட்டராக மாற்றும் போது ஃபஸ்ட்டு ஒரு 1000த்தால் வகுக்கணும், திரும்பவும் 1000த்தால் வகுக்கணும். ஏன்னா ஒரு தடவை 1000த்தால் வகுக்கும்போது நமக்கு மீட்டர் கிடைக்கும். அதை திரும்ப 1000த்தால் வகுக்கும்போது கிலோமீட்டர் வந்துடும். அப்போங்கும்போது 1 போட்டு 6 0 போடுவோம். இங்கே வந்து 1 2 3 4 5 6 6 0 இருக்குது. 6 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். 1 2 3 4 5 தான் இருக்குது. அப்போது ஒரு 0 முன்னாடி சேர்ப்போம். ஒரு 0 முன்னாடி சேர்க்கும்போது 0.013 கிலோமீட்டர்னு வரும். அடுத்து மீட்டராக மாற்றோம்னா நம்ம 1000த்தால் வகுத்தா போதும். போகும்போது 13,000 டிவைடட் பை 1000, 13 மீட்டர். சென்டிமீட்டருங்கும்போது நம்ம 10ஆல் வகுத்தா போதும். 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 10 மில்லிமீட்டர். 13,000 மில்லிமீட்டர். இதை சென்டிமீட்டரை மாற்றும் போது 10ஆல் வகுக்கணும். அப்போது நமக்கு 1300 சென்டிமீட்டர்னு கிடைக்கும்.
அடுத்து பாருங்கள், 8257 மில்லி லிட்டர் கிலோ லிட்டராக மாற்றணும். அடுத்து வந்து லிட்டராக மாற்றணும். 1 litre equal to 1000 milli litre. 1 kilo litre equal to 1000 litre. First milli லிட்டராக kilo லிட்டராக மாற்றணும் போது சிறுசுலேருந்து பெருசாக போகுது. அப்போ வகுப்போம். 8257 டிவைடட் பை லிட்டராக மாற்றும் போது 1000தால் வகுப்போம். திரும்ப அதை கிலோ லிட்டராக மாற்றும் போது 1000தால் வகுப்போம். அப்போது 1 போட்டு 6 0 போடணும். இங்கே மேலே 4 ஸ்தானம் இருக்குது, கீழே வந்து 6 0 இருக்குது. அப்போ 6 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும், 2 0 சேர்க்கணும் முன்னாடி. இப்போது 0.20 சேர்க்கும்போது 008257 கிலோ லிட்டர். இதே இது மில்லி லிட்டரை லிட்டராக மாற்றும் போது 1000தால் வகுக்கணும், 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ 8.257 லிட்டர். மில்லி லிட்டர் தான் இருக்கலே சிறுசு, கிலோ லிட்டர் தான் இருக்கலே பெருசு. மில்லி லிட்டர்லேருந்து லிட்டராக மாற்றணும்னா நம்ம 1000தால் வகுக்கணும். இதே இது மில்லி லிட்டர்லேருந்து கிலோ லிட்டராக மாற்றணும்னா 10 லட்சத்தால் வகுக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அஞ்சாவது பாருங்கள், கீழின அலகாக மாற்றுக. அதாவது பெரிய இதிலிருந்து சின்னதாக மாற்றணும். சிறுசுலேருந்து பெருசாக போனால் வகுப்போம், பெருசுலேருந்து சின்னதுக்கு மாற்றணும்னா நம்ம பெருக்கணும். 1 கிலோமீட்டர் ஈக்குவல் டு 1000 மீட்டர். 1 மீட்டர் வந்து 100 சென்டிமீட்டர். 1 சென்டிமீட்டர் வந்து 10 மில்லிமீட்டர். இப்போ வந்து 15 கிலோமீட்டர் இதை மீட்டராக மாற்றணுங்கும்போது 15 இன்ட்டு 1000 நமக்கு 15,000 மீட்டர்னு கிடைக்கும். இதே இது இதை சென்டிமீட்டர் மாற்றணும்னா ஏற்கனவே மீட்டரில் இருக்குது, இதோட 100 பெருக்கணும். பெருக்கும்போது 15,000 இன்ட்டு 100 போகும்போது 3 2 0 15 லட்சம் சென்டிமீட்டர்னு வரும். அடுத்து மில்லிமீட்டராக மாற்றோம்னா இதோட 10 பெருக்குவோம்.
மில்லிமீட்டர். சென்டிமீட்டர் மாற்றியாச்சு. சென்டிமீட்டர்லேருந்து மில்லிமீட்டராக மாற்றும் போது இதோட 10 பெருக்குவோம். இதே இது கிலோமீட்டர்லேருந்து மில்லிமீட்டராக மாற்றணும் அப்படிங்கும்போது 15 போட்டு கிலோமீட்டரை மீட்டராக மாற்றணும்னா 1000தால் பெருக்குவோமா. அடுத்து மீட்டர்லேருந்து மில்லிமீட்டராக மாற்றும் போது 1000த்தை பெருக்குவோம். இப்போ 15 போட்டு 6 0. அடுத்து பாருங்கள், 12 கிலோகிராம் வந்து கொடுத்துருக்காங்க. கிராமாவும் மில்லிகிராமாவும் மாற்றணும். 1 கிலோகிராம் ஈக்குவல் டு 1000 கிராம் போகும்போது இதோட கிராமை மாற்றும் போது 12 இன்ட்டு 1000 நமக்கு 12,000 கிராம். மில்லிகிராமாக மாற்றும் போது 12 இன்ட்டு 1000 திரும்ப 1000. ஏன்னா கிலோகிராமை கிராமாக மாற்றும் போது 1000தால் பெருக்குவோம். அடுத்து கிராமில் மில்லிகிராம் மாறும்போது 1000தால் பெருக்கணும். இப்போ 12 போட்டு 6 0 மில்லிகிராம். 1,20,00,000 மில்லிகிராம்.